வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசியும் கும்ப லக்னமும் சேர்ந்தவர்கள் ஒரு விசித்திரமான ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஆளுமையை உருவாக்குவார்கள். மேஷம் நெருப்புத் தன்மையால் சுறுசுறுப்பையும் துணிச்சலையும் அளிக்கின்றது. அதே சமயம் கும்பம் ஒரு காற்றுத் தன்மையால் விரிவான சிந்தனையும் பரந்த பார்வையையும் அளிக்கிறது. இந்த இரண்டும் இணைந்து ஒரே நேரத்தில் சுடராகவும் சிந்தனையுடனும் செயல்படும் ஒரு தனிப்பட்ட நபரை உருவாக்குகின்றன. இவர்கள் பாரம்பரிய சட்டங்களை மீறி புதிய நடைமுறைகளை உருவாக்க நினைப்பவர்கள். வாழ்க்கையை நிர்ணயமான தனித்துவமான விதத்தில் பார்க்கிறார்கள். இவர்கள் பொதுவாகவே தனித்தன்மை கொண்டவர்கள். அவர்களின் நடத்தை, சிந்தனை, பேச்சு, வாழும் விதம் அனைத்திலும் ஒரு தனிச்சுவை இருக்கும். சில சமயங்களில் அவர்கள் மற்றவர்களால் புரிந்து கொள்ளப்படாமலும் வேற மாதிரி என்று கருதப்படுவதும் உண்டு. ஆனால் உண்மையில் அவர்கள் மிகவும் ஆழமான, பரந்த மனப்பான்மையுடையவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் சாதாரணத்திற்கு அப்பாலான விஷயங்களையே தேடுவார்கள். இவர்களிடம் ஒரு அறிவியல் பூர்வமான நோக்கமும் ஆன்மீக ஆழமும் ஒன்றாகவே இருக்கும். அவர்களின் குடும்பத்தில் அவர்கள் சமநிலை, சுதந்திரம் மற்றும் புரிதலை அதிகமாக மதிப்பார்கள். பெரியவர்கள் கூறும் மரபுகளை சதா ஏற்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக என்ன காரணம், என்ன விளைவு என்பதை பற்றி வாதிப்பார்கள். அவர்களின் எண்ணங்களை குடும்பத்திடம் பகிர்ந்து கொள்ள விரும்பினாலும் ஒருவிதமான தனிமையையும் அவர்களுக்கு தேவைப்படும். ஒரே நேரத்தில் சமுதாய பங்களிப்பும் தனி சிந்தனையையும் கடைபிடிக்க முயற்சிப்பார்கள். இது குடும்பத்தில் சில நேரங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். ஆனால் அவர்கள் அமைதியாகவும் நுண்ணறிவுடன் அந்த சிக்கல்களை தீர்ப்பார்கள். தொழில்துறையில் அவர்கள் பெரும்பாலும் பாரம்பரிய வேலைகளில் இடம் பிடிக்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் வேலை சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்க வேண்டும். இவர்களால் ஒரு சாதாரண வேலைக்கே கூட ஒரு புதுமை, புதிய அணுகுமுறை கொண்டு வர முடியும். அவர்கள் ஒரு நிறுவனத்தில் இருந்தால் அந்த இடம் நவீனமயமாகும். அவர்கள் தொழில்நுட்பத்தில் கை கொடுத்தால் அதில் புதிய முன்மாதிரிகளை கொண்டு வருவார்கள். சமூக நலன் மற்றும் மனிதநேயம் தொடர்பான துறைகளில் இவர்களது பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. வேலை சூழலில் அவர்கள் கட்டுப்பாடுகள் இல்லாமல் சுதந்திரமாக செயல்பட விரும்புவார்கள். ஒரு அமைப்பில் வேலை செய்யும் போதும் அந்த அமைப்பு புதிய யோசனைகளுக்கு இடமளிக்க வேண்டுமே தவிர பழைய நடைமுறைகளை மட்டுமே கடைபிடிக்கக்கூடியதாக இருந்தால் அவர்கள் அதிலிருந்து விரைவில் வெளியேற வாய்ப்பு உண்டு. இவர்களுக்கு மேலதிக சிந்தனையை தூண்டும், அறிவையும் பகிர்வையும் வலியுறுத்தும் பணிமுறைகள்தான் பிடிக்கும். குழுவில் இணைந்து வேலை செய்வதில் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த குழுவில் நியாயமும் சமத்துவமும் நிலவ வேண்டும். நிதி விஷயங்களில் இவர்களது அணுகுமுறை மிகவும் எண்ணி பார்த்தது அல்ல. அவர்கள் தனக்கு தேவையானதை மட்டுமே வைத்துக்கொண்டு தேவையற்ற சேமிப்புகளைச் செய்வதை தவிர்ப்பார்கள். ஆனால் பணம் எப்படி வந்தது என்பதும் அது என்ன பயன் தருகிறது என்பது முக்கியமாகும். அவர்கள் பணத்தை தொழில்நுட்ப மேம்பாடுகள், சமூக நலத்திட்டங்கள் அல்லது குழந்தைகள் வளர்ச்சிக்கு பயன்படுத்த விரும்புவார்கள். அவர்கள் பணம் சம்பாதிக்கும் முறையும் அதை பயன்படுத்தும் விதமும் மற்றவர்களிடமிருந்து மிகவும் வேறுபடும். ஆனால் திட்டமிட்டு செயல்படத் தெரிந்தால் அவர்களுக்கு நிதியில் நிலைத்தன்மை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அவர்கள் ஒரு இயற்கை ஆசை கொண்டவர்கள். மரபு சிகிச்சைகள் மட்டுமல்ல, இயற்கை முறைகள், யோகா, தியானம் மற்றும் சுய சிகிச்சை முறைகளில் ஆர்வம் காட்டுவார்கள். அவர்கள் உடல் மட்டும் அல்ல, மன ஆரோக்கியத்தையும் அதிகமாக கவனிப்பவர்கள்.
மன அழுத்தம், ஆழமான சிந்தனைகள், சமூக பற்றுகள், all of which sometimes take a toll on them. ஆனால் அவர்கள் அந்த நிலையிலிருந்து மீளும் சக்தி உடையவர்கள். உடற்பயிற்சி, சிறிய பயணங்கள், புத்தக வாசிப்பு ஆகியவை இவர்களுக்கு முக்கியமான ஓய்வுத்திறன்களை அளிக்கும். குழந்தைகள் வளர்ப்பில் அவர்கள் மிகுந்த சுதந்திரத்தையும் மதிப்பையும் தருவார்கள். குழந்தைகள் தங்களது சுய ஆளுமையை உருவாக்க வேண்டும், அவர்களது கேள்விகளுக்கு பதில்கள் தேட வேண்டும் என்று ஊக்குவிப்பார்கள். கட்டுப்பாடுகளை விதிப்பதற்காக அல்ல, சமாதானம் மற்றும் புரிதலுக்காக பெற்றோராக இருப்பார்கள். அவர்கள் குழந்தைகளை சிந்திக்க வைக்கும் விதத்தில் வழிநடத்துவார்கள். அவர்கள் கல்வி என்றால் புத்தகங்களுக்குள் அல்ல, வாழ்க்கை அனுபவங்களுக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று நம்புவார்கள். பாரம்பரிய கோட்பாடுகளை மட்டுமே புகட்டுவதை தவிர்த்து நேர்மையான விவாதங்கள், திறந்த அணுகுமுறைகள் போன்றவற்றை முன்னிலைப்படுத்துவார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய அம்சம். அவர்கள் பயணத்தை ஒரு சுதந்திரமாகவும் அறிவு தேடலாகவும் பார்க்கிறார்கள். அவர்களின் பயணங்கள் ஒரு பழிச் சுற்றுலா அல்ல, ஒரு அகநிலை உணர்வோடு கூடிய அனுபவம். அவர்களது பயணங்கள் பல்வேறு கலாச்சாரங்களை புரிந்து கொள்வதற்கும் புதிய எண்ணங்களை உறுதி செய்வதற்கும் உதவியாக இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள், சமூக ஆராய்ச்சி பயணங்கள் அல்லது ஆன்மீகத்துடன் கூடிய தனிமையான பயணங்களும் இவர்களுக்கு பிடிக்கும். அவர்கள் பயணத்திலும் ஒரு நோக்கம் தேடுவார்கள். மொத்தமாக மேஷ ராசியும் கும்ப லக்னமும் கொண்டவர்கள் மிகவும் திறனால் மிக்க சிந்தனையுடனும் சுதந்திர உணர்வுடனும் கூடிய ஆளுமையை கொண்டவர்கள். அவர்கள் வாழ்வியல் எல்லா பரிமாணங்களிலும் ஒரு மாற்றத்தை கொண்டுவர விரும்புகிறார்கள். அவர்கள் வெறும் வெற்றியை அல்ல, வாழ்க்கையின் அர்த்தத்தையும் தேடும் சிந்தனையாளர்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் அவர்கள் வாழும் பாணி, செயல்படும் விதம், சிந்திக்கும் ஆழம். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.